இன்றைக்கான தேவ வார்த்தை உபத்திரவம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் எழுபத்தி ஓராம் வசனத்துல தாவீது சொல்றார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். உபத்திரவம் என்றது எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமையாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தேவன் ஏதோ ஒரு வகையில ஒரு உபத்திரவத்தின் பாதை கூட கடந்து வர பண்ணியிருப்பார். அதாவது ஏதாவது ஒரு தனிமையான பாதையில, ஒரு வனாந்தரமான பாதையில, எல்லாராலையுமே நிராகரிக்கப்பட்டதான ஒரு நிலைமையில கூட நாங்க கடந்து வந்திருப்போம். உ- உபத்திரவம் என்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதையில தேவன் நடத்துவார். ஆனா ஒவ்வொரு உபத்திரவத்தின் பாதையிலையுமே தேவன் ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நடத்துவார். இந்த வசனத்துல தாவீது சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. ஆனா தாவீதுடைய வாழ்க்கையை நாங்க எடுத்து பார்க்கிறோமா இருந்தா, தாவீது குடும்பத்திலே இருந்தே நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர். சகோதரர்களால நிராகரிக்கப்பட்ட, குடும்பத்தில் உள்ளவர்களை அவரை நம்பாத ஒரு நிலையில அவர் வளர்ந்தார். அவர் அநேகமாக எல்லோராலும் நிராகரிக்கப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துலதான் காணப்படுகிறார். ஆனா அந்த வனாந்தரமான பாதையில தேவன் அவரை தனியாக விடவில்லை. அவருக்கு வைத்திருந்த அபிஷேகத்துக்கான அந்த பிராக்டிஸ் இவருக்கு வனாந்தர பாதையில நடக்குது. தாவீது கோலியாத்தை வீழ்த்த வேணுமென்றது தேவன் போட்ட கணக்கா இருக்கு. அந்த கணக்கிற்காக தேவன் தாவீதை முன்கூட்டியே வனாந்தரத்தில் பழக்குவிக்கிறார். கோலியாத்தை தாவீது ஒரு சிறு கல்லூடாக வீழ்த்துகிறார். தாவீது வனாந்தரத்தில் இருக்கும்போது பெரிய சிங்கங்கள், கரடிகளோடு எல்லாம் அவர் சண்டையிட்டு அவர் ஜெயித்ததாக அவர் கூறுகிறார். அந்த பிராக்டிஸ் தேவன் அவருக்கு வைத்திருந்தபடியால் இலகுவாக அவர் ஒரு கல்லை வைத்து கோலியாத்தை ஜெயிக்கிறார். அதே போல மோசேயை நாங்க எடுத்துக்கொண்டா, மோசே நாற்பது வருடங்கள் ஆடு மேய்க்கிறார். அதற்கு பிற்பாடு நாற்பது வருடங்கள் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறார். இப்படி தேவன் அனுமதிக்கிற ஒவ்வொரு வனாந்தர பாதைகளும் அந்த நபர்களை உருவாக்குது. தேவன் அவர்களுக்கு வைத்த அந்த அழைப்பை, அந்த ஆசீர்வாதத்தை அந்த வனாந்தர பாதைகள் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குது. தேவன் எங்களுக்கு அனுமதிக்கிற உபத்திரவ பாதைகள், வனாந்தரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில எங்களுக்கான பிராக்டிஸா இருக்கு. உபத்திரவத்துல பொறுமையாகவும் விசுவாசமாகவும் ஜெபங்கள்ல உறுதியாகவும் தரித்திருக்கும் போது தேவன் எங்களை நடத்துவார். Have a hopeful day.